நிறைய மாலை தெரிய ஏதாவது மழை பெய்ஞ்சு மீடியா போட்டு வீட்டுல இருந்தா நினைக்காங்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம் மேலே இருக்கக்கூடிய ஆண்டோர்கள் அனைவரும் உங்களோட அறிவு ஆகலும் அனுபவமாகலும் தந்தி ஆகலும் இது எதுலையுமே வந்து உங்களோட கால அணுகம் கூட நான் வந்து தரமாட்டேன் இந்த ஒரு மேடையில எனக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா அது வந்து குரு

சின்ன பையனா இருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு அவரோட புத்தகத்தை வந்து நிறைய பேர் புத்தகம் புத்தகெல்லாம் வந்து எல்லா புத்தக லீஸ் நகரீஸ் ஒரு பிரசவம் வாங்கி எல்லாரும் சொல்லுவாங்க அந்த புத்தக லீஸ் சொல்லக்க அது கூடவே ஒரு ஜோக் வரும் ரொம்ப கொடூரமா ஒரு புத்தகம் இருந்துச்சுன்னா அந்த புத்தக கிட்ட சொல்லுவாங்க தயவு செஞ்சு இவ்வளோ குருவாட முடியுதா எதுக்கு மேல நீங்க அந்த மாதிரி இல்லாம சொல்லுவாங்க யோகேஷ் அவரோட புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா அதை படிக்கிறவே எப்படி நமக்கு ஒரு இது தோணுச்சு அப்படின்னா ஒரு சின்ன குழந்தைய நம்ம வந்து கையில பிடிச்சு கூட்டி போறோம் அப்படின்னா அந்த குழந்தை என்ன பண்ணுறதாம் அதுக்கு பாக்குற விஷயங்களுக்கு எல்லாமே ஆச்சரிய வரும் உங்க பேரு கடுங்க பாரு இங்க பேரு ராட்ன பாரு எங்க பேரு கதையை பாரு கோபை பாரு அதை வந்து எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணும் அந்த மாதிரி யோகேஷ் வந்து இந்த புத்தகம் எடுக்காரு எங்க போறாரு என்ன பாக்குறாரு என்ன சாமி கும்பிடுறாரு அந்த சாமி என்ன தலை போடுறோம் தலை கொடுறோம் அதுல என்ன விசேஷம் எந்த ஊருக்கு போறேன் அங்க என்ன விசேஷம் எது அதாவது அவரோட ஆர்வம் எப்படி இருக்கு அப்படின்னா இந்த படிக்கிறவங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச எல்லாருமே சொல்லியிருக்கும் அவருக்கு கொடுத்தோம் அப்படின்றது தான் அவரோட அதுல வந்து தலைவர் பார்த்தா எனக்கு இன்னமே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு தியானமும் தர்மமும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப டஃப்பான டாபிக் போது ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க எழுபது வயசுல எண்பது வயசுன்னு சொல்றாரு வயசு இருக்கிறதே கிடையாது ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து கண்டவர் வெளியில நின்றவர் கதையில போய் அது ஒரு கரையே இல்லாத கடல் அது அந்த படகு வந்து யாருமே இத்தனை வயசுலதான் அப்படின்னு வயசு வந்து சொல்லவே முடியாது ஏன்னா திருஞான சம்பந்தர் வந்து இப்போ ஒரு பத்து வயசு பாலர்னா வந்து ஒரு பாடாத பாலர்களை வந்து வயசான நம்ம கூட இருக்க பண்ண முடியும் அதே வந்து அப்பர் பெருமாள் வந்து வயதான காலத்துல வந்து அவருக்கு அந்த ஞானம் அதனால வயசுங்கிறது இங்க ஒரு பொருட்கள் ஆனா அவரோட முயற்சி ஆஹ் அண்ணா நான்கு அடிச்சு ஜெயசுமர் பேசுகிறப்போ நம்ம சொல்ற மாதிரி சொன்னோம் அண்ணா கேட்டுருந்தேன் இதுக்கு முன்னாடி இதில் இதெல்லாம் கட்டிட இதெல்லாம் சோசியல் மீடியால இந்த சமூக வலைகள்லாம் எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து இந்த சினிமா சொல்ற மாதிரி இந்த அமெரிக்க மாப்பிளை மாப்பிளையோட தோடு அப்படிலாம் கேட்கலாம் டைரெக்டா ஈவா அப்படிங்கிற மாதிரி நான் டைரெக்டா முக்கியம் தான் எழுது அப்படின்னு சொல்லிட்டு இது உண்மையுமே ஒரு மிகச்சிறந்த ஒரு பாராட்டுக்குள்ள சொல்ல தைரியம் வேணும் ஏன்னா நாங்களாம் வந்து இப்போ நிறைய கட்டுரைகள் சில பேர் சொல்லுவோம் நீங்க முதுவ எடுத்துக்கணும்னா அதுக்கான ஒரு அடி எடுத்து வைக்கிறது கூட நம்ம இருக்கு ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் எல்லாரும் யோசிச்சிடலாம் ஆனா அது வந்து செய்யறது கஷ்டம் ஏன்னா நம்ம அந்த ஒரு புத்தகம் எழுதுறது அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது சுபூஜி அவர்கள் பாத்தீங்கன்னா அவர் வந்து எத்தனையோ நம்ம ஐம்பது வருடங்களுக்கு மேல வந்து அவரோட ஆஹ் பத்திரிகையாளராக இருக்காரு ரிப்போர்ட்டரா இருக்காரு எழுத்தாளராக இருந்திருக்காரு எவ்வளவோ ஆத்துக்களை எழுதிக்காரு துக்களத்துல தொடர எழுதிருக்காரு அவரோட திராவிட மாய புத்தகத்துக்காக இருபது வருஷம்னு அவர் வந்து ஒர்க் பண்ணி அந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு ஒரு புத்தகம் இருந்தா அவருக்கு இருபது வருஷம் ஆயிருக்கு அந்த புத்தகம் வந்து ஒரு ரிசர்ச் பேப்பர் மாதிரி இருக்கு அந்த காலத்துல இருந்து வந்தாரு அதாவது உங்களுக்கு நான் வந்து சொன்ன அந்த திராவிட மாய புத்தகம் கையில இருந்துச்சு அப்படின்னா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் யார் தெரியுமா அப்படின்னு யாராவது புத்தகம் சொன்னாங்கன்னா அந்த புத்தகத்தை எடுத்து பாத்தீங்கன்னா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அவங்க என்ன கேவலும் ஆளால பார்த்துருந்தாங்க அந்த புத்தகத்துல இருக்கும் ஏன்னா அந்த காலத்துல அவர் வாழ்ந்துருக்காரு இது எப்படி இருக்குன்னா நம்ம வீட்டுல தாத்தாவா இருப்பாங்க நம்ம அப்பா வந்து விட கொள்வோம் ஏ என்னடா அப்படிங்க நான் எப்படி அந்த தெரியுமா சொல்றது இந்த காலத்துல ஸ்கூலுக்கே போன அடிக்கணும் பேசுப்பாரு அப்படின்னு அந்த மாதிரி அவரோட சமகாலத்துல இருந்தவங்க வந்து அப்படமா தோல் இருந்துச்சு அந்தந்த காலத்துல இருக்க நியூஸ் பேப்பருக்கு கட்டிங்ல இருந்த அந்த நியூஸ் பேப்பர்களோட தேதியில இருந்து எல்லா தகவலும் அவர் கொடுத்துருக்காரு அந்த மாதிரியான ஒரு உழைப்பு அதை அவர் படிப்பாரு ஆனா இந்த யோகேஷ் எடுத்துருக்க டாபிக் வந்து பாத்தீங்கன்னா தியானமும் தர்மம் அப்படி வந்து மனிதனோட வாழ்க்கையை வந்து படி நிலையெல்லாம் வந்து அவை பிரடியா அறிஞ்சு அரிது அரிது மகத்தில அறிவு கூடு பேடு செவிடு நீங்கி பிறத்துல அறிவு அப்படியே நீ இதெல்லாம் இல்லாம ஊழல் இல்லாம குழந்தை அப்படின்னா கூட ஞானமும் கல்வியும் நயத்தல் இருக்கு ஞானமும் கல்வியும்னா கல்வி எல்லாரும் படிச்சிக்கும் எல்லாரும் இன்னைக்கு காலேஜ்ல போல எல்லாரும் ஒரு டிகிரி ஒரு பேப்பர் தான் இன்னைக்கு கல்வி எல்லா இன்ஜினியரிங் முடிச்சிருந்த கூட வெளியோட இருக்கு அதுல ஏதாவது ஒரு தேர்தா ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சுட்டு வந்திருப்பாங்க சொல்லி ஏதாவது ஒரு ப்ரோக்ராமிங் பண்ணுன்னா ப்ரோக்ராமிங் அப்படிங்கிறதாப்பாங்க அப்ப கல்வி எல்லாருக்கு வச்சிருக்காங்க ஞானம் அப்படிங்கிறது அதுல தேர்ந்து ஞானம் ஒரு எத்தனை பேருக்கு வருது அப்படின்னு ஞானமும் கல்வியும் நயத்த தானையும் தானமும் தவமும் நயத்தில இருந்துக்கிறாங்க தானமும் தவம் தானம் எத்தனை பேர் செய்வோம் அடுத்து தவம் இந்த தவம்னு பாருங்க இத வந்து சும்மா வாய சொல்லிட்டு தரலாம் எல்லாராலையும் செய்யவே முடியாது அப்போ அந்த தானமும் தவமும் நீ செஞ்சுட்ட அப்படின்னா வானவர் நாடு வழி இருக்குமே அப்படிங்கிற அவ்வளவு முடிச்சு போச்சு நீ நல்ல கூடு கூண்டு செருடு இல்லாம பிறந்துட்ட உனக்கு கல்வி இருக்கு ஞானம் இருக்கு தவம் பண்ற தர்மமும் பண்றா நீ கண்டிப்பா கன்ஃபார்ம் உனக்கு டிக்கெட்டு மேல நீ வந்து சொல்லலாம் இனி உனக்கு பிறப்பு கிடையாது முக்தி அப்படின்னு சொல்றாங்க ஆனா நம்ம எங்க சட்டா நின்றுவோம்னா அந்த கல்வியோடயே நம்ம நின்றுவோம் அதுக்கு அடுத்த பணியிலே ஞானம் அடுத்த பணியிலே தருதான் தானம் அடுத்தது தவம் அதுக்கு போறதில்ல அப்ப வந்து அந்த யோகேஷோட தலைப்பு அதை வச்சுதான் அவர் வந்து தியானமும் தர்மமும் அப்படின்னு வச்சிருக்காரு அப்போ ஐயா எல்லாம் சொல்லியிருந்தாங்க தியானம் பண்ணுங்க தியானம் பண்ணுங்க யோகேஷோட முத்துகம் முழுக்க பாத்தீங்கன்னா இந்த ஒரு படத்துல ஒரு அந்த கொடிய மிருக தாக்க வந்து தப்பிச்சு ஓடிடுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து முழுக்கவே எல்லாரும் தியானம் பண்ணுங்க மகிழ்ச்சியா பண்ணுங்க மகிழ்ச்சியா அது குடும்பத்தோட செலவு பண்ணுங்க அதாவது என்னன்னா இதை யாரும் செய்யறது இல்லை அந்த ஆவல் அவருக்கு தயாரி பண்ணுறேன் பண்ணுங்க அதை செஞ்சவங்களுக்கு அவர் வந்து அந்த ஒரு ஆனந்தம் முடியுது சத்குரு அவர்கள் வந்து அந்த சாமுதி மலையில வந்து அவருக்கு வந்து ஒரு ஞானம் கிடைக்கும் ஒரு பேராணந்தத்தை அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் கீழே இருக்கிறாரு வழி இருக்கிறவங்க மொத்தம் தான் பாக்குறாங்க அப்படியே சோகமா அப்படியே கஷ்டமா அப்படியே இருக்கிறவங்க ஏன்னா எல்லாரும் இப்படி கஷ்டமா இருக்காரு பக்கம் தன்னால அது வரணும் இவ்வளவு ஆனந்தமா வாழ்றதுக்கான வழியை கடவுள் கொடுத்துக்காரு ஆனா எல்லாரும் இப்படி சோகத்துல உலகிறாங்களே இவங்களுக்கு நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள போய் அதுதான் வந்து அந்த ஒரு புள்ளிக்கு வந்து யோகேஸ்வர் ஆரம்பிச்சிருக்கு யோகேஷோட ஆவல் என்ன அப்படின்னா இப்படி ஒரு வழி இருக்கு எல்லாரும் தியானம் பண்ணணும் எல்லாரும் தியானம் பண்ணணும் எல்லாரும் தியானம் பண்ணுங்க இந்த புத்தகத்தை ஒரு நூறு பேர் படிக்கிறாங்கன்னா அது ஒரு ரெண்டு பேர் தியானம் பண்ணதுன்னா என்ன உட்காந்து அந்த உண்மை கொடுத்த யோகேஷ்க்கு தான் போகும் அப்படிங்கிறத எந்த இதுலேயும் இல்ல அப்படி தியானம் பண்றதுன்னா சும்மா தியானம்னா தான் என்ன அப்படின்னா அருணகிரி என்ன சொல்றதுன்னா சும்மா இரு சொல்ல சும்மா இருந்தா சொல்ற மாதிரி நீ மதத்துல நீங்க சும்மா இருந்து பாறேன் உனக்கு தெரியும் அப்படின்னு உலகத்திலேயே கஷ்டமான விஷயம் சும்மா இருக்கிறது தான் சோ அவர்கள் வந்து ஒரு ஆட்டியில் எழுதியிருப்பாரு நானும் தியானம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றது அதை படிச்சோன்னா நமக்கு வயிறு வலிச்சு அப்படி சேப்போம் அந்த தியானம் பண்ண உட்காருப்போம் தான் உலகத்துல இல்லாத எல்லா யோசனையும் எல்லாம் யோசிச்சு முடிச்சு கடைசியே ஆகா நான் ஆளுமே தியானத்துக்கு போயிக்கிட்டே அப்படிங்கிறது அங்கேயே தான் தான் ஓய்வு எடுப்பாங்க தியானம் பண்றப்பர்ட்ட வீட்டில் எடுக்குது உழைவு அப்படின்னு கடைசியில முயற்சி பண்ணி யோசிச்சு தூக்கியா போயிட்டாங்க அப்பதான் சொல்ற தியானம் பண்றது ரொம்ப கஷ்டமான விஷயம் உண்மைதான் நம்மளுக்கு வந்து தியானம் பண்ணுவேன் சாயந்திரத்துல பண்ணுவோம் அப்படி இல்ல டிஸ்டர்பன்ஸ் இருக்கு ஏழு மணி அஞ்சு மணி இல்ல நாலு மணி நாலு மணிக்கு எடுத்து தியானத்துக்கு உட்காந்துடா அப்பதான் நாலு மணிக்கு நம்ம தோணும் நைட்டு பாலை எடுத்து பிரிட்ஜ்ல வச்சோமா பாலை உடம்பு ஊத்துலுமா கூட தோகம் போகுதா கதவை திறந்து வச்சிருக்கமே இந்த தியானத்துல உட்கார இந்த மனசு பாத்தீங்கன்னா நம்மள எல்லா விஷயங்களுக்கும் இருக்கும் அடுத்தது நம்மளோட ஐம்புல்களும் அப்படிதான் அப்பதான் தலை அடிக்கிற மாதிரி இருக்கும் காது ஊருக்குற மாதிரி இருக்கும் ஏதோ எறும்பு கிடைக்கிற மாதிரி இருக்கும் இதெல்லாம் இருக்கு அப்படின்னா நம்மள வந்து அந்த ஐம்புல்களும் சரி இந்த மாயங்களை வந்து நம்மள இழுக்கும் தியானத்துல உட்கார விடாம அப்போ இது எல்லாமே தாண்டி நம்ம ஒரு தியானத்துல உட்காடுறோம் அப்படின்னு அந்த தியானம் அடங்குற அந்த மனசு அமைதியா அடங்கதான் வந்து சத்குரு சொல்வாங்க மனசுங்கிற ஒரு குதிரை மாதிரி ஒரு சில பேர் கேட்பாங்க சத்குரு இந்த மனசை எப்படி அடக்குறது எனக்கு தெரியல மனசு எப்ப நம்ம சொல்றதை கேட்கும் அப்படின்னா கேட்கிறேன் அந்த கேள்வியும் முத்தாதனமான கேள்வி ஒரு குதிரை மேல ஏறி உட்காந்துட்டு இந்த குதிரை போற போக போறேன் எப்ப அந்த குதிரை நான் சொல்றேன் எனக்கு போவோம் கேட்கறது பெரிய முட்டாதனமான இடம் போக வேண்டிய இலக்கை நிர்ணயிக்கிறேன்னு நம்ம அப்ப அந்த குதிரை எங்க போகணும்னு சொல்ல வேண்டியாரு நாம தான் ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் இந்த மனசுங்கிற குதிரை வேலை ஏறிய போறது அதற்கு எல்லாம் போயிட்டு இருக்கோம் அதுக்குள்ள போயிட்டு இருக்கோம் அப்ப எப்ப நம்ம போய் சேர வேண்டிய போய் சேருவோம் சேரவே முடியாது அப்போ இந்த மெய்ஞானம் இந்த ஆன்மீகம் ஞானம் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம பேசுற வேலை இன்னைக்கு எப்படி இருக்கணும் அந்த ஏரியும் பேர கருத்துல இருந்து அந்த கதிரி நம்மளுக்கு அந்த மாதிரி போயிட்டு இருக்கு இன்னைக்கு ஆன்மீகம் இன்ஸ்டாகிராம்ல என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு விளக்கு எடுத்துக்கணும் அத நீங்க ஆடத்துல பிரிச்சனும் அதுல அஞ்சு போட்டினா உங்களுக்கு இன்ஸ்டா எங்களுக்கு வந்து மகாலட்சம் வந்துருவா ஏழு திரி போட்டீங்கன்னு வச்சிருவாங்க வீட்டுக்கு வந்துருவா ஒன்பது திரி போட்டீங்கன்னா பணத்தை ஏற்றதுக்கு முன்னாடி வந்து உங்க வீட்டுக்கு சொல்லிருப்பா இதுதான் இதுலதான் திரும்பி இன்னைக்கு மக்கள் எல்லாருமே பொறுமை அப்படின்றதே கிடையாது எனக்கு எல்லாம் இன்ஸ்டா தான் நடக்கணும் அன்னைக்கு சொல்றாங்க பேஸ்புக்ல உங்க போன்ல இந்த வால் வால்பேப்பர்ல வந்து தீமா வச்சீங்கன்னா உடனே அவங்க வீட்டுக்கு மகலட்சம் வருவான் வந்து என்ன வருவாங்க அந்த மக்கள் வைத்தியம் முடிச்சிருக்கிறாங்க

அந்த ஒரு நிமிஷம் அமைதியோ சும்மா உட்கார்றதுக்கான பொறுமையோ நிகாரமா இன்னைக்கு நம்ம யாருக்குமே கிடையாது முக கொண்டு அஞ்சு நிமிஷத்துல எனக்கு பாசு அஞ்சு நிமிஷத்துல போட்டு பாதி வந்து வேகமா போட்டு குறஞ்சி எடுத்து வச்சுக்கணும் அதுதான் இன்னைக்கு வந்து அவ்வளவு பாசத்துல ஓடிட்டு இருக்கணும் அடுத்தவர் வந்து அதை சொல்லியிருந்தாரு குருவோட வலிப்பு எனக்கு வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாலுமே நீங்க வந்து எல்லாருக்கும் மனசுக்கு வந்து நீங்க எல்லாம் சொல்லலாம் அதெல்லாம் பெரிய புண்ணியம் நம்ம இருக்கணும் இப்படிலாம் யாருமே நம்ம வந்து பாவத்திலவே கிடையாது மனித பிறப்பு எடுத்துட்டோம் அப்படின்னாவே மிகப்பெரிய முடியம்னால்தான் நீங்களும் மனித பிறப்பை எடுத்துருக்கீங்க அதனால நம்ம இங்க யாருமே ஒரு மனிதனா தெரிஞ்சிருக்கீங்கன்னா குருவுக்கான தேடல் தேடுனா தானே கிடைக்கும் இப்போ உங்க பக்கத்துல ஒரு வைரங்கு கிடக்கு எனக்கு எங்க வயிறோட தேட்டாதானே நீங்க வைரங்களுக்குன்னு எடுப்பீங்க நீங்க அதே பக்கமே எங்கேயும் எழுதிய பார்த்து அப்படிதான் இங்க நம்ம வந்து அந்த குருக்கிற ஒரு இது இல்லாம இருக்கும் இப்ப குருவுக்கான தேடல் உங்களுக்கு கொடுக்குறப்ப நிச்சயமா குரு அப்படிங்கிற ஒரு உங்களுக்கு அந்த குரு வந்து ஒரு மிகப்பெரிய ஆமீகத்துல பெரிய ஆளா இருக்கும் அப்படின்னு ஆதிசங்கரன் வந்து என்னோட இந்த புனையன்னு சொல்லுவாங்க தனியில அது பண்றது அவர் சொன்ன ஒரு கருத்தால அவரோட கால் எழுத்து கும்பிடுறாரு ஆதிசங்கரன் ஐயா நீதான் என்னோட பூ என்னோட ஞானக்கட்டை திறந்த நான் எனக்கு எவ்வளவு விஷயம் தெரியும் நினைச்சேன் ஆனா நீ சொன்ன இந்த விஷயம் எனக்கு தெரியலேன்னு ஒரு கால எழுந்து நடந்ததுனால உங்களோட குருவுக்கு வந்து எந்த வழிவத்துலயும் இருக்கலாம் எப்படி இருக்கலாம் உங்களுக்கான தகவலை சொல்லியே இருக்கலாம் உங்களுக்கான ஒரே விஷயம் என்னன்னா எனக்கான குருவ நான் என்னோட பூ யாரு அப்படிங்கிற தேடல முதல்ல இன்னைக்கு முதல்ல இருக்கு தேடுற எதுவுமே கிடைக்கும் இந்த பிரபஞ்சத்துல வந்து ஏற்றவங்களுக்கு தான் கிடைக்கும் தேடுறவங்களுக்கு தான் கிடைக்கும் உங்களோட தேடுற போது அதே போல நமக்கு எல்லாருக்கும் நம்ம நினைக்கிறோம் எனக்கு மட்டும் இந்த கோவில் நடைபெறே பாத்தீங்கன்னா நமக்கு ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம் எனக்கு மட்டும் எதுக்கு இவ்வளவு பிரச்சனை மட்டும் அதே மாதிரி ஜாலியாக இருக்கும் அதே மாதிரி சந்தோஷமா இருக்கும் அவன் அவ்வளவு பண்ணா ஆனா நம்ம கோடிஸ்வரம் தான் இருக்கும் ஆனா அந்த கோடீஸ்வரன் தான் இருக்கும் அவனுக்கு திங்கிற சோல் குழந்தைகளே அவங்க அவங்களுக்கு பிரச்சனை தண்ணீர்களும் முடியும் இருக்கும் அதனால நம்ம யாரையுமே இவங்களாம் நல்லா இருக்காங்களே நம்ம விழுப்புடே நினைக்காதீங்க அவங்க அவங்க செஞ்ச கடவுள் இணையான பலன்களை அவங்கவுங்க அனுபவிச்சுட்டுதான் இருப்பாங்க நம்ம மட்டும்தான் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற எண்ணத்தை முதல்ல நம்ம வந்து நினைக்கிறோம் அதே போல நமக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா கடவுள் வந்து நம்மளை வந்து சரியான வழிக்கு வழி கிடக்கறதுக்காக வழி தவறி ஒரு தான் அடிச்சு வந்து ஆன்மிகை வந்து வழி விட்டு இருப்போம் அப்ப நம்ம தவறான வழி போறோம்னா நம்மளுக்கு ஒரு கஷ்டத்தை வந்து சரியான வழிகளை திருப்பதா கடவுள் நமக்கு அந்த சோதனையை கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு அறிவு நமக்கு வேணும் அததான் அவர் வந்து யோகே சொல்லியிருப்பாரு அவங்க பெரியமாவோட மரணமும் அவங்க த தந்தையோட மரணமும் அவங்களுக்கு அந்த ஒரு பெரிய துன்பம் அந்த துன்பத்தில் வேற ஒரு சோகம் தரமான போய் ஒரு கட்டிங்க போடலாம் ஒரு படிக்கலாம் அப்போ இந்த கெட்டு பழக்கங்கள் தீய பழங்கள்லாம் எப்படி பாத்தீங்கன்னா ஒரு அதன் மாதத்துக்குள்ள இருக்கிற மாதிரி சும்மா ஒரு காலை வச்சு இன்னும் போதும் தலைமதரோடு கொண்டு போயிடும் ஆனா நீங்க இந்த ஆன்மீக பாதைக்குள்ள போறது அப்படின்னா மழை மேல ஏறுற மாதிரி ஒவ்வொரு படியா ஒவ்வொரு படியா உடல் நோவ நீங்க மேல ஏறிதான் ஆகணும் ஆனா நீங்க அதே முறையிலும் ரொம்ப சொகுசான இடம்னா நீங்க அதற்காக வந்து போயிடும் வச்சுக்கோங்க போய் ஒரு சாப்பிட வீழ்ந்து ஒரு மிகப்பெரிய துன்பத்துக்கு ஆகலாம் அதனால எது நமக்கு சுகமா இருக்கோ அதெல்லாம் செய்யறது கிடையாது எது நம்ம ஆன்மா ஆத்மா நல்லதோ எது நம்ம வாழ்ந்து ஆன்மீக வாழ்க்கைக்கு நல்லதோ அதை யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொருத்தரும் செய்யணும் அதே போல ஒவ்வொருத்தருமே நம்மளோட வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வருதுன்னா எதுக்காக இந்த கஷ்டம் வந்தது இதை எதுக்காக நம்ம கடன் கொடுத்தாங்க இதுல நம்ம பங்கு என்ன இப்படி எல்லாத்தையும் யோசிச்சோம் அப்படின்னாலே கண்டிப்பா வந்து நம்ம கஷ்டம் வராது இன்னொன்னு யோகை சொல்லியிருந்தாரு நம்ம குறிச்சி சொன்னதா இவாழ்ந்த எக்ஸ்பெரிமெண்ட் யுவார்ந்த எக்ஸ்பெரிமெண்ட் அவுட் கம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீங்க எல்லாருமே நம்ம எல்லாருக்கும் வச்சே தான் நம்ம வாழ்க்கை இடம் கொடுத்துருக்கோம் இந்த ஆள்நாள் முழுக்க நமக்கு நம்மள சரி பண்ணிருக்கிறதுக்கே நம்ம வாழ்க்கை பத்தாது அதனால உங்களை தான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்கணும் நான் போன வருஷம் எப்படி இருக்கேன் இந்த வருஷம் எப்படி இருக்கேன் இந்த வருஷத்துக்கு அடுத்த வருஷத்துக்கு நான் முன்னேறிக்கிறான் இப்படி பாக்குறது உங்கள உங்களை தான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்கணும் நீங்க தான் அவரோட அவுட் கம் கிடைக்கக்கூடிய முடிவும் கிடைக்கக்கூடிய முடிவு இப்படி இந்த அவுட் நீங்க வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறது அடுத்தடுத்த படிகளைக்கு நீங்க நிச்சயமா போயிட்டே இருக்கு அடுத்ததான் பெண்ணு தவிர ஒரு அத்தியாயம் கொடுத்துருந்தேன் சாரதா பால் ஆரம்பிச்சு இன்னைக்கு இருக்கிற வேலைக்கு போற பெண்கள் கொண்டு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க வீட்டுல இருந்து கிளம்புறாங்க அது ஒரு முக்கியமான பயன் செலவு ஒரு பெண் வந்து இன்னைக்கு விளையாட வச்சிருக்காங்க என்னென்ன ஜாலியா சினிமா நல்லா மேட்ட பண்ணி வெளியே இருக்கும் அப்படின்னு ஆனா அந்த பொண்ணு வீட்டுலயே வேலை பார்த்துருக்கு இப்ப வேலை நீ மன உளைச்சல் ஏ மன உளைச்சல் ஒரு வண்டியில போறோம்னா அதுக்குள்ள எவ்வளவு இருக்கு அதெல்லாம் ரொம்ப அழகா பாத்துருக்காரு அது எப்படின்னா ஒரு சகோதரனா ஒரு ஒரு மகனா இருந்து ஒரு பாத்துல பையனுக்கு தான் அந்த பெண்களோட வழி வந்து புரியும் அது இந்த வயசுல அந்த பக்கம் வரது வந்து உங்களுமே ரொம்ப பெரிய விஷயம் இந்த வயசுல எப்படின்னா பத்து பசங்க ஹிண்டர் பண்ணாங்கன்னா கூட சம்பளம் இன்டர் பண்ணலாம் அப்படின்னு போகும் ஆனா அவர் வந்து ரொம்ப அழகா வந்து அதை வந்து புரிஞ்சு பெண்கள் வெளியில வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆயுதக்கிட்ட பிரச்சனைகள் இருக்கு அவங்க நம்மளும் படிக்கக்கூடாது நம்மளா முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்க இல்லைன்னா அவங்க வந்து தொந்தரவு பண்ணாருங்க அப்படின்றது ரொம்ப ஒரு அப்பூவமான பாதுகா இது உண்மையா யோகேஷ் இந்த புக்கை அவர் வந்து பூர்ணமான குருவரும் இளைஞர்களும் இருக்கு அதனால எழுதி அடுத்த முறை நம்ம யோகேஷ்க்க இதை விட அடுத்ததான் ஒரு பட்டி இன்னும் அடுத்த உங்களோட குற்றத்தை நீங்க திரும்ப திரும்ப படிங்க உங்களோட எழுத்துக்களை நிறைய பேரோட எழுத்துக்களை படிங்க மறந்து கொடுத்த வாசிப்பு அப்படிங்கறது வந்து உங்களோட எழுத்துக்களை வந்து செமைப்படுத்தும் உங்களோட ஐடியாக்க நாலேஜ் எப்படி ஒரு புத்தகத்தை எழுதணும் எல்லாமே வாசிப்புங்கிறது வந்து நீங்க சொல்றேன் வாசிப்புங்கிறது ரொம்பவே குறைந்து போச்சு அப்படின்னு வாசிப்பு எந்த அளவுக்கு நம்ம நிறைய படிக்கிறோமோ அந்த அளவுக்கு என்னன்னா சத்து இழந்தே ஆப்பேல வரும்னு சொல்லுவாங்க அதனால நீங்க நிறைய படிக்க படிக்கணும் அவங்க எழுதுறது நம்ம கண்டென்ட் அதோட இதெல்லாம் கேட்கும் அதனால அடுத்த புத்தகம் வந்து இன்னும் ஒரு சென்மையான ஒரு நல்ல அழகான புத்தகம் அப்படின்னு சொல்லி பேச பாக்க இந்த புத்தகம் இவ்வளவு பண்ண நடக்குதுன்னா உண்மையுமே அவர் வந்து பாக்கியம் பண்ணியிருக்காரு அதுதான் அவர் நான் சில